எல்லாருக்கும் karadiyannonbu நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இதுக்கு நைவேத்தியத்துக்கு நம்ம பண்ண வேண்டிய velladai uppuadai recipe என்னோடய சேனல் b2 cooksல பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸில் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு ஒரு ஹாஃப் கப்பு காராமணி எடுத்துட்டுருக்கேன். இதை லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துன்ட்டு நம்ம ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 2-3 ஹவர்ஸ் இது ஊறணும். அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இது கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போது velladaiக்கு ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப்பு துருவின வெல்லம் அதை பேனில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்து இதை வெல்லம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்கட்டும். அப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏதாவது தூசி அதெல்லாம் இருந்தால் நம்ம அதுக்காக ஒரு வாட்டி வடிகட்டிக்கலாம். இப்போது வடிகட்டின வெள்ளை தண்ணியை திரும்பவும் இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான அதை சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காராமணி ஒரு கரண்டி இதில் சேர்த்துக்கலாம். கீறி வச்சுருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு அரிசி மாவை இதில் சேர்த்து அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கலரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி தட்டாமல் ஈஸியாக கலர வரும். இது கொஞ்சம் நேரம் ஆறின்னு இருக்கட்டும். ஆறின உடனே நம்ம அடை பண்ணலாம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது உப்பு அடைக்கி ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா இது வறுந்ததுக்கப்புறமா இதுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு மாவுக்கு அதே மாதிரி velladaiக்கு சேர்த்த மாதிரியே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கும் கீறி வச்சுருக்கிற தேங்காய், அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காராமணி, உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு அடைக்கி இதுவும் கொதி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை சேர்த்து அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். இதே மாதிரி கிளறி விட்டாங்கன்னா இந்த மாதிரி மாவு கட்டி தட்டாமல் அழகாக ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ velladai மாவு கொஞ்சம் ஆறி எடுத்து இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி வச்சு தட்டி நம்ம கொஞ்சமாக நெய் தடவிண்டு இதை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுண்டு நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சு இது ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். குக்கரில் வச்சு நார்மலாக நம்ம ஸ்டீம் பண்ணுற மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சேன்னா நல்லா ஸ்டீம் ஆகி அடை ரெடி ஆகிடுத்து. இதை எடுத்து நம்ம நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி உப்படையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி கையில் தட்டி அதுலேயும் இந்த மாதிரி கையில் தட்டி சின்னதாக ஒரு மாதிரி ஓட்டை போட்டு நம்ம இட்லி தட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் நம்ம ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் இங்கே பாருங்கள், நல்லா 10 நிமிஷத்தில் அடை ரெடியாக எடுத்து அடையும் velladai uppuadai ரெண்டுமே ரெடியாக எடுத்து இது வெண்ணெயோட எடுத்து வச்சு அம்பாளுக்கு Neivedhyam பண்ணிவிட்டு நம்ம சரடு கட்டிண்டு இந்த காரடையான் நோன்பை நல்லா கொண்டாடலாம். எல்லோரும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.